சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயமானது, காசாவிற்குள் மூவாயிரம் உதவி லொரிகள் நுழைவதை தடுத்த இஸ்ரேல், பட்டினியால் வாடும் காசா மக்கள். ரஃபாவில் இஸ்ரேலிய படைகளை ஈடுபடுத்தியதாக ஹசாம் படைப்பிரிவுகள் தெரிவிப்பு. அமெரிக்கா ஈரான் ரகசிய பேச்சுவார்த்தை, போர் பதற்றத்தினை குறைக்க நடவடிக்கை. நுசிராத் மீதான இஸ்ரேலிய தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்து ஒன்றாக உயர்வு. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவிற்குள் தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருவதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்து வந்தாலும் அது வெறும் கண்துடைப்பு நடவடிக்கையாகவே உள்ளது. அதாவது காசாவில் உள்ள அரசாங்க ஊடக அலுவலகத்தின் அறிக்கையின்படி கடந்த இரண்டு வாரங்களில் மூவாயிரம் உதவி ட்ரக்குகள் காசாவிற்குள் நுழைவதை இஸ்ரேலிய படைகள் தடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக பதிமூன்றாவது நாளாக ரஃபா மற்றும் ஹரேம் அபு சலேம் நுழைவாயில் மூடப்பட்டுள்ளதால் நோய்வாய்ப்பட்ட மற்றும் காயமடைந்த அறுநூற்று தொன்னூறு பேர் சிகிச்சைக்காக வெளிநாடு செல்வதை ராணுவம் தடுத்துள்ளதாக டெலிகிராமில் வெளியிட்ட அறிக்கையில் அலுவலகம் கூறுகின்றது. காசாவில் சுகாதார அமைப்பின் சரிவில் இது அதிகளவான ஆபத்தை உருவாக்குகின்றது என்று அறிக்கை மேலும் கோருகின்றது. அமெரிக்க நிர்வாகம், ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சர்வதேச சமூகங்கள் தங்கள் கடமையை செய்யவில்லை. அதாவது காசாவில் இஸ்ரேலினால் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கும் இனப்படுகொலையை தடுக்க அவர்கள் தேவையான பங்கை செய்யவில்லை என்றும், மாறாக அவர்கள் இனப்படுகொலை குற்றத்தை தொடர ஆரம்பிப்பதற்கு பச்சை விளக்கினை காட்டுகின்றார்கள் என்று காசாவின் அரசாங்க ஊடக அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் இனப்படுகொலை போரை நிறுத்த இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க சர்வதேச சமூகத்திற்கு அழைப்பும் விடுத்துள்ளது. இதேவேளை தெற்கு காசாவில் உள்ள ரபாவில் இஸ்ரேலிய படைகளை ஈடுபடுத்தியதாக ஹசாம் படைப்பிரிவுகள் மற்றும் அல் குட்ஸ் படைப்பிரிவுகள் தெரிவித்துள்ளன. பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிகாத் குழுவின் ஆயுத பிரிவான அல் குட்ஸ் பிரிகேட்ஸ் தந்தி மூலம் அதன் போராளிகள் ரஃபாவின் கிழக்கு மற்றும் தென்கிழக்கில் இஸ்ரேலிய வீரர்கள் மற்றும் வாகனங்களுடன் கடுமையான மோதலில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. போராளிகள் என்கவுண்டரில் இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் ஏவுகணைகளை பயன்படுத்தியதாக கூறினர். அதேபோல் ஹமாஸின் ஆயுத பிரிவான ஹசாம் படைப்பிரிவுகள் ரஃபா நிலப்பரப்புக்குள் நிறுத்தப்பட்டுள்ள எதிரி படைகளை மோட்டார் குண்டுகளால் குறிவைத்ததாக கூறின. மறுபுறம் இஸ்ரேலில் தேசிய தேர்தல்களுக்கு அழைப்பு விடுத்து ஜெருசலேமின் பிரதான நுழைவாயிலே சுமார் இருபது எதிர்ப்பாளர்கள் தடுத்து நிறுத்தியதாக இஸ்ரேலிய செய்தித்தாள் ஹெரிஷ் தெரிவிக்கின்றது. காசா மீதான போர் தொடங்கியதில் இருந்து இஸ்ரேலில் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் வழக்கமான நிகழ்வாக இருந்து வருகின்றது. இதன்படி இஸ்ரேலில் இருந்து ஹமாஸால் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை திரும்ப பெறுவதற்கு அரசாங்கம் உடனடியாக ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பெறுவது மற்றும் புதிய தேர்தலை நடத்துவது மற்றும் இஸ்ரேலின் பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகுவின் ராஜினாமா ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டக்காரர்கள் வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டதாக மேலும் தெரிவித்துள்ளது. ரஃபாவில் தாக்குதல் நடத்தி வருகின்ற இஸ்ரேல் நுசிராத் அகதிகள் முகாமிலுள்ள வீட்டை குறிவைத்து நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்து ஒன்றாக உயர்ந்துள்ளது.
நுஸ்ராத் முகாமில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் குறிவைக்கப்பட்ட ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு வீட்டில் இருந்து முப்பத்தொரு பேர் உயிரிழந்த நிலையில் மற்றும் இருபது பேர் காயமடைந்த நிலையிலும் சிவில் பாதுகாப்பு குழுவினரால் மீட்க முடிந்தது. காசா சிவில் பாதுகாப்பு முகமையின் செய்தி தொடர்பாளர் மஹமூத் பசல் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் இடிபாடுகளுக்கு அடியில் காணாமல் போனவர்களை தேடுகின்ற பணியில் மீட்பு பணியாளர்கள் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். முன்னதாக இன்று அதிகாலை அல் அக்ஸா தியாகிகள் மருத்துவமனையில் இருபது பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இஸ்ரேலிய படைகள் இந்த மாத தொடக்கத்தில் நகரத்தில் அதன் நடவடிக்கைகளை தொடங்கியதில் இருந்து வடக்கு காசாவில் ஜபாலியாவில் முன்னூறு வீடுகளை அழித்திருக்கின்றன. இதேவேளை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய படைகள் பதினெட்டு பலஸ்தீனியர்களை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைதிகள் மற்றும் முன்னாள் கைதிகள் விவகாரங்கள் ஆணைக்குழு மற்றும் பலஸ்தீனிய கைதிகள் சங்கம் இது பற்றி தெரிவிக்கையில், தற்போது இஸ்ரேலினால் கைது செய்யப்பட்ட கைதிகளின் குழந்தைகள் மற்றும் போருக்கு முன்னர் விடுவிக்கப்பட்ட முன்னாள் கைதிகளும் உள்ளடங்குவதாக கூறியுள்ளனர். நப்லஸ், ரமல்லா, துல்கரேம், பெத்லஹேம் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேம் ஆகிய இடங்களில் நேற்று இரவு முதல் இன்று காலை வரை இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் மூலம் அக்டோபர் ஏழு முதல் இஸ்ரேலிய படைகளால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை எண்ணாயிரத்து எழுநூற்று எழுபத்து ஐந்தாக உயர்ந்துள்ளதாக அந்த அமைப்புகள் கூறுகின்றன. அடுத்து தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு அமைச்சர் டேமர் பென்குவிர் போர் அமைச்சரவையை கலைத்து பென்னி கேன்ஸ், ஹாடி ஜெஷன்கோட் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கலண்ட் ஆகியோரை பதவி நீக்கம் செய்ய நெதன்யாகுவுக்கு தைரியம் இருக்கும் என்று நம்புகின்றேன் என்று கூறியதாக இஸ்ரேலிய ராணுவ வானொலி கூறுகின்றது. சமீபத்திய நாட்களில் காசா பகுதிக்கான போருக்கு பிந்தைய திட்டங்கள் இல்லாது குறித்து இஸ்ரேலின் போர் அமைச்சரவைக்குள் பிளவுகள் காணப்படுகின்றன. கடந்த புதன்கிழமை ஹேலன் போருக்கு பின்னராக காசாவில் இஸ்ரேலிய ராணுவ கட்டுப்பாட்டை எதிர்ப்பதாக தெரிவித்திருந்தார். சனிக்கிழமையன்று காசாவிற்கான போருக்கு பிந்தைய திட்டத்திற்கான தனது கோரிக்கைகள் ஜூன் எட்டிற்குள் நிறைவேற்றப்படாவிட்டால் நெதன்யாகுவின் அரசாங்கத்தின் ஆதரவை திரும்பப் பெறுவதாக கான்ஸ் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா மற்றும் ஈரான் ரகசியமான பேச்சுவார்த்தை ஒன்றை மேற்கொண்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இரு நாடுகளுக்கும் இடையில் ராஜதந்திர உறவுகள் இல்லாத போதிலும் ஓமனில் அமெரிக்காவுடன் மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தியதை ஈரான் உறுதிப்படுத்தியுள்ளது. அமெரிக்காவும் ஈரானும் நீண்ட காலமாக ஈரானின் போட்டியிடும் அணுசக்தி திட்டத்தை மையமாக கொண்ட பதட்டங்களுடன் கடுமையாக முரண்பட்டு வருகின்றன. மேலும் அந்தந்த நட்பு நாடுகளுடன் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போரின் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையில் பதற்றங்கள் மேலும் அதிகரித்தன. நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை அமெரிக்க செய்தி வலைதளமான ஆக்சியோஸ் அமெரிக்கா மற்றும் ஈரானிய அதிகாரிகள் ஓமானில் மறைமுக பேச்சுவார்த்தைகளை நடத்தியதாகவும் பிராந்திய தாக்குதல்கள் அதிகரிப்பதை எவ்வாறு தவிர்ப்பது என்பது குறித்து விவாதிப்பதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் அதிகாரப்பூர்வ ஈரான் செய்தி நிறுவனமும் ஐக்கிய நாடுகள் சபையில் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் பிரதிநிதி ஓமானில் ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான மறைமுக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதையும் உறுதிப்படுத்தியது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.